தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. அன்பான உறவுகளே, தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள், முக்கியமாக படித்தவர்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்கள். தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? ஆ? இவங்க அப்பா அமைச்சர், அவர் மையம் எம்எல்ஏ, இன்னொரு மையம் எம்பி, இப்படி வரிசை வரிசையாக இவர்களுடைய வாரிசு அரசியல் வந்துக்கிட்டே இருக்குது. ஏழை ஏழையாகவே இருக்கான். இப்போ திமுக கட்சியில் தொண்டனாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொண்டை இன்னும் தொண்டனாக தான் இருக்கேன். அவனுக்கு கிடைக்கிற கோமணத்தை கட்டிக்கிட்டு தர்றான். ஆனால் அவங்களுடைய கட்சியில் இருந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்க சொகுசான வாழ்க்கை வாழ்கிறாங்களே, எப்படி வாழ்கிறாங்க? ஏன் எல்லா பேருக்கும் சரிசமமாக கிடைக்கல? ஏன் கிடைக்கல? இளைஞர்கள் சிந்திச்சு பார்க்கணும். அரசியல் பேசக்கூடாதுன்னு நீங்கள் ஒதுங்கி போகவே கூடாது. படிக்கிற இளைஞர்களை, முக்கியமாக படிக்கிற இளைஞர்களை அரசியல் பேசணும். அரசியல் பேசினாத்தான் தமிழ்நாட்டை மாற்ற முடியும்.